அன்புடையீர் வணக்கம். தேனி மாவட்டம் பெரியகுளம் வட்டம் கைலாசபட்டி கிராமம் கைலாசநாதர் மலைக்கோவில் கிரிவலப் பாதையில் அமைந்திருக்கும் ராம்ஜி மாற்றுத்திறனாளர்கள் பயிற்சி மையத்தில் பிரதி ஞாயிறு தோறும் மதுரை கே புதூர் வண்டிப்பாதை கடவுள் ஆயுர்வனம் மருத்துவர் திருமலைசாமி அவர்களின் ஆசீர்வாதத்தில் பாத அழுத்த சிகிச்சை கொடுத்து வருகின்றோம். நீங்களும் பயனடையலாம். மேலும் ராம்ஜி மறுவாழ்வு பயிற்சி மையத்தில் முதுகுத்தண்டுவடம் காயமடைந்தவர்கள், பக்கவாதத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள், தலைக்காயத்தினால் பக்கவாதம் ஏற்பட்டவர்கள், உடல் இயக்க குறைபாடினால் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் தசை சிதைவு என்ற மயோபதியினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பிசியோதெரப்பி ஸ்ரீ லாலா அல்சித் பாபாஜியின் ஆசீர்வாதத்தில் ஆயில் மசாஜ், தேனி அக்கு ஹீலர் சகோதரி வெங்கடேஸ்வரி அவர்களின் ஆசீர்வாதத்தில் அக்குபஞ்சர், யோகா, பிரணயாமம் போன்ற பயிற்சிகள் மூலம் தீர்வு கண்டு வருகின்றோம். மேலும் தொடர்புக்கு எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒன்று முப்பத்தி ஆறு எழுபத்தி ஆறு தொண்ணூற்றி ஒம்பது எண்ணை என்ற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். நன்றி. எதுவும் எம்முடையதல்ல, எல்லாம் உம்முடையதே. அருளாளா அருணாச்சலா. ஹரி ஓம். நற்பவி நற்பவி நற்பவி.